யாருடைய குறைகளை விரல் விட்டு எண்ணிவிட முடியுமோ அவர்கள்தான் உண்மையில் உயர்ந்த மனிதர்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னோடு பேச நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் எனக்கு கால் வலிக்குது, ஏன் தெரியுமா? ஒரு நல்ல செய்தியை கூறுவதற்காக நான் வந்திருக்கும் பொழுது என்னை நீ அவமதித்து செல்கிறாய் எனும் பொழுது இந்த கந்தனுக்கு கால் வலிக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த செய்தியை நீ கேட்டு முடிக்கும் வரை நான் காத்து கொண்டு நிற்கத்தான் செய்வேன். என்னை காக்க வைப்பதா அல்லது என் வார்த்தைகளை கேட்டு என்னை சந்தோஷமாக அனுப்பி வைப்பதா என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. என் வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானாலே உன் இல்லத்திற்குள் நான் வந்து விடுவேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு இது நாள் வரையிலும் புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எல்லா விஷயங்களும் நடக்கும் பொழுது நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உன் கைகளுக்குள் கிடைக்கும் பொழுது இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் என்ன நாடகத்தை நடத்தி இருக்கிறான் என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். என் பிள்ளையே, கந்தனிருந்து நடத்துவது உன் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். எந்த ஒரு விஷயமும் உனக்கு அதிகமாகவும் கிடைக்கவில்லை, எந்த ஒரு விஷயமும் உனக்கு குறைவாகவும் நடக்கவில்லை. எல்லாமுமே உனக்கு சரிசமமாக கிடைத்திருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்குரிய தேவைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதனை தவறாமல் இந்த கந்தன் கொடுத்து கொண்டிருக்கின்றான். நீ நினைத்தது போல சட்டென்று எந்த ஒரு மாற்றங்களோ எந்த ஒரு திருப்பங்களோ இந்த வாழ்க்கையில் வந்து விடுவதில்லை. ஆனால் அது வரும் பொழுது நீ அதை நினைத்து மகிழ்ச்சி அடைவாய். அது உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷப்படுவாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும்.
நல்ல மாற்றத்தை கொண்டும் நல்ல திருப்பத்தை கொண்டும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை தான் நினைத்த உச்சத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக நீ அத்தனை பேரின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியுமென்றால், கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் உன் மனதிற்குள் அப்படியே நிற்கும் என்றால், சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டு மொத்தத்தையும் உன் கைகளுக்குள்ளேயே கொண்டு வந்து தந்துவிடும். என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் விடியல். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற புதிய வாய்ப்புகள். நீ நேற்று தொலைத்ததற்கும் சரி, நேற்று இழந்ததற்கும் சரி, மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அதனை இன்று நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு நீ இழந்துவிட்ட விஷயத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள நினைப்பாயானால், அதற்காக நீ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் உயர்வாக இருக்குமானால், சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இந்த நொடி உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி. இந்த நொடி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ மீட்டெடுப்பதற்கான நொடி. ஆரம்பத்தில் துன்பங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த வாழ்க்கை அதன் பிறகு கொஞ்சம் சந்தோஷத்தையும் உனக்கு காண்பித்து கொடுத்ததல்லவா? அதன் பிறகு கொஞ்சம் மகிழ்ச்சியையும் மனநிறைவாக உனக்கு கொடுத்ததல்லவா? இனி எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுத்ததல்லவா? அந்த உணர்வினை கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை சர்வ நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். யாரும் நமக்கில்லை என்று சொல்வதை நிறுத்திவிட்டு யாரும் இல்லாமல் இருப்பதே நல்லது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொருவரினுடைய வார்த்தைகளையும் ஒவ்வொருவரினுடைய அனுபவங்களையும் நம் மீது திணிக்க பார்ப்பார்கள். உண்மையாகவே அவரவர்களுக்கு கிடைத்த விஷயங்கள் அவரவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனை இன்னொருவர் மீது திணிப்பது எந்த விதத்திலும் நியாயமற்றது. உன் மீது ஒருவர் திணிக்கின்ற விஷயங்கள் எந்த காலகட்டத்திலும் உன் வாழ்க்கைக்கு சரிவராது. ஆனால் உன்னால் சுயமாக சிந்திக்க முடியும் அல்லவா? சொல்பவர்களை வேண்டாம் என்று நிறுத்தாமல் என்ன சொல்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானதுதானா என்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு எந்த ஒரு செயலையும் செய்து கொண்டே இரு. தன் முகத்தில் புன்னகையை வைத்திருப்பவனுக்கு வாழ்க்கை என்றும் என்றென்றும் அந்த புன்னகையை பரிசாக கொடுக்கும். முகத்தில் கண்ணீரும் கவலையோடும் நின்று கொண்டிருப்பவனுக்கு காலம் முழுவதும் அதுதான் தொடர்ந்து கொண்டிருக்கும். நடக்கின்ற விஷயங்கள் கூட அந்த கண்ணீரோடும் கவலையோடும் நடந்ததாகத்தான் இருக்கும். என் பிள்ளையை புன்னகை செய்து பார். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் அழகாக தோன்றும். என் குழந்தையே, அத்தனை விஷயங்களையும் ரசிக்க பழகு. மனது காயமடைகிறதா? மனது வேதனைப்படுகிறதா? அந்த நொடியில் என் பிள்ளையே உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ ரசிக்க தொடங்க வேண்டும். மாலை நேரமாகிவிட்டது என்றால் அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் பார்த்து என் பிள்ளை உன் மனதை நீ தேற்றிக் கொள்ளலாம். சூரியன் மறைகின்ற பொழுது அவரை காணும் பொழுது உன் மனதிற்குள் ஒரு நிம்மதி கிடைக்கலாம். அதுபோல விடுகின்ற பொழுதிலும் அப்படித்தான். இயற்கையான காற்றை சுவாசிப்பது என்பதை உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம் என்பதனை புரிந்து கொண்டு சுற்றி இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் ரசிக்க தொடங்கு. தானாகவே உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு கரைந்து ஓடும். நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசு. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக கண்டு கொள்ளாதே. சுற்றி நடப்பது அத்தனையுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதுதான் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற நன்மைகளுக்கு எந்த நொடியிலும் இந்த கந்தன் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பான் என்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல நிலையை நீ கொண்டு வந்து விட வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? கந்தனுக்கு அதை சொல்வதில் பெருமை. என் பிள்ளை என் வார்த்தைகளை கேட்டு நல்ல நிலைக்கு வந்து விட்டாய், என் வார்த்தைகளை கேட்டு நீ மாறிவிட்டாய் என்று சொல்லும் பொழுது உன் அப்பன் எனக்கு அது அத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கின்றது.
எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை என்று சொல்வதை விட உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா அற்புதங்களும் உன்னை சரியான நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் நினைத்து விட்டால் உனக்கு மாற்றங்கள் உறுதி என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சரியான சந்தர்ப்பம் வாய்த்திருக்கின்ற இந்த நேரத்தில் இனிமேலாவது கிடைத்திருக்கின்ற நல்ல வாய்ப்பை நீ விட்டுவிடாமல் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இரு. நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.